தமிழ்நாட்டில் எத்தனையோ சமுதாயங்கள் இருக்குது. தேவேந்திர குல வேளாளர்கள் வரலாற்று ரீதியாக எங்களுக்கு வந்து ஒரு அநீதி இழைக்கப்பட்டு விட்டது. எங்களை வந்து எஸ்சி பட்டியலில் வைக்கிறதுனால எங்களை வந்து இந்த ஒரு தாழ்வாக பார்க்கக்கூடிய பார்வை இருக்குது. அந்த சமுதாயம் 100 வருஷமா ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த கோரிக்கை எங்களிடத்திலே சொல்லப்பட்ட பொழுது, கிராமங்களிலே சுற்றுப்பிரயாணம் செய்கின்ற பொழுது அந்த கோரிக்கைகள் பெரும்பாலான மக்களது வந்த காரணத்தினால அதை வந்து நாங்கள் வந்து அந்த பெயர் மாற்றம் மற்றும் வந்து பட்டியலிருந்து வெளியேறணும்னு வச்சோம். அது வந்து பிஜேபி செஞ்சு கொடுத்துருக்கணுங்க. பெயர் மாற்றத்துக்கு வந்து நாடாளுமன்ற இரு சபைக்கும் போன விஷயம் வந்து அப்படியே ஒரே அதே உத்தரவிலே வந்து எஸ்சி பட்டியலிருந்து நீக்கி இருக்கணும். ஆனா அவர்கள் ஏன் செய்யல, ஏன் செய்ய மறுத்தார்கள் அப்படிங்கிறதே தெரியல. பிரதானமான கோரிக்கை
மாறிவிட்டது, அவர்கள் என்னை ஏமாற்றி விட்டார்கள், மோடி என்னை ஏமாற்றி விட்டார், பட்டியல் வெளியேற்றத்தை இனிமேல் தரமாட்டார்கள் அப்படிலாம் அவர் பேசுறாருல.
அந்த மாற்றத்தை வரவேற்க.
நான் இப்ப சொல்றேன், கிருஷ்ணசாமி பட்டியல் சமூக மக்கள் மத்தியில, குறிப்பா தேவேந்திர குல மக்கள் மத்தியில பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும்.
தேவேந்திர வேளாளன் பெயர் மாற்றம் பண்றது ஒண்ணு. இது ஏறக்குறைய 100 ஆண்டு கால கோரிக்கை. அவங்க வந்து இப்ப இருக்கக்கூடிய அந்த எஸ்சி பட்டியலிருந்து வெளியே வரணுங்கிறது அந்த சமுதாய மக்களுடைய கோரிக்கை. அது செய்ய வேண்டி இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மத்திய அரசு அந்த பெயர் மாற்றத்தோடு நிறுத்தி விட்டார்கள். அதனால அந்த சமுதாயத்துக்கு அதனுடைய கோரிக்கை நிறைவேறவில்லை. அந்த சமுதாய மக்கள் வந்து ஏமாற்றத்துக்கு ஆளாயிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் நான் சொல்றேன். அது இன்னைக்கு அதை இதுதான் தொடர்ந்து நான் சொல்லிட்டு இருக்கிறோம். அதுக்காக நிறைவேற்றாத கோரிக்கையை நிறைவேற்றி விட்டார்கள் என்று நான் எப்படி சொல்ல முடியும்? அது அந்த மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு எதிர்பார்த்த மக்களுக்கு அது மிகப்பெரிய ஏமாற்றம் ஆயிருக்குது. அந்த கோரிக்கை நிறைவேறவில்லை. அவங்க செஞ்சிருக்க வேண்டிய இடத்தில் செய்யக்கூடியவர்கள் செய்யாம போயிட்டாங்க. அதுதான் வந்து அதைத்தான் நான் சுட்டி காட்டுறேன்.
பிஜேபி அந்த செயல்பாடு தான்.
நிச்சயமாக.
அப்ப பிஜேபி கூட சேர்ந்திருக்கிற டாக்டர் கிருஷ்ணசாமியும் அதே நிலைப்பாடு தான், ஜான் பாண்டியனும் அதே நிலைப்பாடு தான்.
கண்டிப்பா அதை ஆதரிக்கக்கூடியவர்கள் இவங்க.
அப்போ ஒரு குட்டையில ஊறிய மட்டைகள் இவங்கெல்லாம்.
நீந்திக்கிட்டு இருக்காங்க.
இப்ப தேவேந்திர வேளாளர்ங்கிற ஒரு பேரை கொண்டு வந்து கிருஷ்ணசாமி தலைமை முடிச்சாச்சா?
ம், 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 ம்.
முடிச்சாச்சா? முடிஞ்சதா?
கண்டிப்பா.
அந்த ஜான்பாண்டியன் தலைமை முடிஞ்சதா?
ஆமா.
தேவேந்திர வேளாளர் சமூகத்தினுடைய தலைமை அழிப்பது மட்டும்தான் அவருடைய நோக்கம். அதுக்கு தான் அந்த கோரிக்கை முன்னெடுத்தது. வாக்கு வங்கியை பெற வேண்டும்.
ம்.
வாக்கு வங்கியை பெறணும்னா இடையூறா இருக்கக்கூடிய தலைமைகளை வந்து ஒழிக்கணும்.
இல்ல, இது உங்களுக்கு தெரியாதா கிருஷ்ணசாமிக்கோ அல்லது?
வேறு வழியும் இல்லை. தெரிஞ்சு என்ன செய்ய முடியும்? எதிர்க்கக்கூடிய துணிவில்லை, எதிர்க்கக்கூடிய நிலையில் இவர்கள் இல்லை.
ம், ம், ம்.
இது எல்லாருக்குமே தெரியும்ல.
தேவேந்திர குல வேளாளர் என்ற ஒரு பெரிய சமூகத்தை மொத்தமாக கையில் எடுத்தாங்களா? அது ஒரு பவர்ஃபுல் கம்யூனிட்டி தெரியும்ல. சவுத்தில் திருச்சியிலேருந்து நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான சமூகம் அது. இது வளர்ச்சி இல்லையா? அண்டு வன்னியர் சமூகத்தின் மத்தியில் வந்து அவங்க பெரிய அளவில் ஊடுருவி கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்கிறது பிஜேபி அண்ணாமலை போய் வீடு வீடாக போய் எங்களுக்கு இங்கே மெம்பர்ஷிப் ஆகணும் அந்த வளர்ச்சி நான் சொல்லலை. RSS வேலை செய்து கொண்டிருக்கிறது. எப்படி நீங்கள் அவங்க எப்படி வளர்றாங்க, எந்த பக்கத்துல இருந்து வர்றாங்கன்றதே உங்களுக்கு தெரியாது.
அந்த அரசியல் நிலைப்பாட்டை, அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய உண்மை முகத்தை தோலுரித்து காட்டுவதற்கு அவருக்கு நாங்க மல்லர் முற்படம் நன்றி.
நீங்க பட்டியல் வெளியேற்றத்தை தொடர்ந்து நீங்க ஒரு தற்கொலைக்கு ஈடாகவே சொல்றீங்க. ஆனா அது வந்து எங்களுக்கு இன எழுச்சிக்கு தேவை, அது எங்களுக்கு உளவியல் மாற்றம் சொல்றாங்களா, அது கொஞ்சம் கூட உங்களுக்கு
அதுதான் உளவியல் மாற்றம் தான் நிகழ்ந்தது.
என்ன
அரசியலுக்காக ஆதரிச்சிருக்கிறாங்க, அரசியலுக்காக எதிர்க்கிறாங்க, அவ்வளவுதான். வேற ஒரு பின்னணி ஒன்றும் கிடையாது.
இல்ல, முழுக்க முழுக்க அரசியல் தான் இருக்குன்றீங்களா?
முழுக்க முழுக்க சுயநல அரசியல். இது நான் சொல்லிதான் தெரியணுமா தம்பி? நீ என்னை போட்டு அவங்க வைவாங்க, நீ எனக்கு யாரு கேட்ப, நான் எனக்கு யார் சொல்லிடுவேன், நான் உண்மை சொல்லிடுவேன்.
குற்றச்சாட்டு என்னன்னா,
நாங்கள் பட்டியல் வெளியேற்றத்தை அவர்கள் ஏமாற்றி விட்டதால்தான் வெளியேறுகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையில கொஞ்சம் கூட உண்மை இல்லைங்கிறீங்க.
நான் தான் சொல்லிட்டே வரேன்ல, பட்டியல் வெளியேற்றம் என்பது உண்மை இல்லை, அது ஒரு ஹம்பக், அது ஒரு ஏமாற்று வேலை, அதை முன்னிறுத்தாதீர்கள்.
அப்ப நீங்க யாத்தீங்களா? இது உனக்கு தேவையில்லாத விஷயம். நம்மள ஏமாத்திட்டா 10 லட்சம் பாழா போச்சுடா. அவனுக்கு எந்த வருஷம் யாரும் இருக்கா? அப்படி நம்ம பண்ணி அதிக போட்டானே. நீ நான் தானே வரணும். இது என்னோட சொந்த பிரச்சனை. மோசமானவே நானு ஏமாத்தான வேலை என்னன்னு தெரியும். அந்த களவாணி பிள்ளைக்கு இன்னைக்கே ஒரு முடிவு கட்டணும். அட பாவி, என் வசனத்தை இவன்.